upanayanam இந்த சடங்கு நம்முடைய 40 சம்ஸ்காரங்களில் ஒன்று. இந்துக்களுக்காக விதிக்கப்பட்டு இருக்கிற 40 சம்ஸ்காரங்கள். அந்த 40 சம்ஸ்காரங்களையும் இப்போ இன்றைக்கி தெரிஞ்சவங்க, பேர் தெரிஞ்சவங்க கூட கிடையாது, அதை விட்டுருவோம். ஒரு 16 சம்ஸ்காரங்களை பரவாயில்ல எல்லாருமே ஃபாலோ பண்ணுறாங்க. 40 சம்ஸ்காரங்களை கொண்டாடாட்டாலும் 16 சம்ஸ்காரங்களை எல்லா இந்துக்களுமே ஏதோ ஒரு பேரில் கொண்டாடுகிறார்கள். அதில் ஒன்று upanayanam. இந்த upanayanam என்பது ஏதோ பிராமண ஜாதியில் பிறந்திருக்கக்கூடியவர்களுக்கு மட்டுமே உரியது என்பதாக நினைக்க வேண்டாம். அது முதல்ல புரிஞ்சுப்போம். இந்த upanayanam என்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்? உபநயனம், நயனம் என்றால் இட்டு செல்வதுன்னு அர்த்தம். அதுபோல் உப என்றால் சமீபம், அருகில்னு அர்த்தம். இப்போ அருகில் இட்டு செல்வதுன்னாக்கா, இந்த பார்க்குக்கு நான் போகணும்னு நினைக்கிறேன், பார்க்கின் அருகில் என்னை கொண்டு போய் விடுவது இந்த கண்.